வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நைனாமலை அடிவாரத்தில் இருக்கிற மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். புரட்டாசின்னு சொன்னதுமே எல்லாத்தையும் நம்மளுக்கு ஞாபகம் வரது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் தாங்க. உலகமெங்கும் இருக்கிற பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் விசேஷமாக இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை வருது பார்த்தீங்களா, அந்த சனிக்கிழமை வந்து எல்லா பெருமாள் கோயிலையும் வந்து ரொம்பவும் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைனாமலையில் இருக்கிற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருடம் மிகவும் பழமையான கோயிலுங்க. இன்னும் சொல்ல போனோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைனா மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைனாமலையில் ரொம்ப காலம் தங்கி இங்கிருந்து நம்ம பெருமாளுக்கு பணிவிடை செஞ்சாருங்க. அதனால தான் இந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைனாமலைன்னு பேர் வந்துச்சுங்க. இந்த கோயிலோட மலைக்காவல் தெய்வமாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்புசாமி இருக்காருங்க. மலை அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு. மலை உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வரதராஜ பெருமாளும் அவருடைய அம்மா தாயார் சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோலையவல்லி சன்னதியும் தனித்தனி அறைகளாக இருக்குங்க. இந்த நைனாமலையில் இருக்கிற பெருமாள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கூட்டம் வந்து அதிகமாக வருங்க. இப்போ புரட்டாசியில் வரக்கூடிய 4 சனிக்கிழமையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து இந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. மூணாவது வாரம் நாலாவது வாரம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. முதல் வாரங்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்குதுங்க. கடைகள் வந்து பெருமாளுக்கு தேவையான மாலை, கற்பூரம், சூடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியை ஃபுல்லாகவே கடைகள் நிறையா இருக்குங்க. நைனாமலையில் இருக்க ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரம் இருக்கிற மாவட்டத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள்லாம் வந்து தரிசனம் பண்ண வருவாங்க. நம்ம சுற்று வட்டாரம்னு சொன்னோன்னே நம்ம கரூர், ஈரோடு, சேலம் இந்த பக்கத்தில் இருக்க மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து நம்ம பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க வர சனிக்கிழமையெல்லாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையிலிருந்து மூணாவது கிழமை நாலாவது கிழமையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு, அதாவது இரவுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் கோயிலுக்கு பஸ் வசதி எல்லாம் ஃபுல்லாக நிறையா இருக்குங்க. முதல் வாரங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும்தான் பஸ் வசதி இருந்தது. ரெண்டாவது, மூணாவது, நாலாவது இந்த வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்து பஸ் வசதி ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து இருக்குதுங்க. நம்ம நாமக்கல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பஸ் வசதி விட்டுருப்பாங்க. சிறப்பு பேருந்து மாதிரி வந்து போட்டிருக்காங்க. நைனாமலை மலை அடிவாரங்க, அதாவது ஆஞ்சநேயர் சன்னதி. இந்த நைனாமலை ஆஞ்சநேயர் சன்னதியிலிருந்து வந்து நம்ம நைனாமலை மேலே இருக்க பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு 3700 படிக்கட்டு நம்ம நடந்து போகணுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்களா இருந்தால் 1.5 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் ஆகுங்க. அதே பெரியவங்களா இருந்தால் 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் நம்ம மேலே ஏறி தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா குகைகள் வந்து இன்னமும் இருக்குது. இந்த குகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைன மகரிஷி வந்து இங்கிருந்து இன்னமும் தவம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க.
நம்ம ஆஞ்சநேயர் சன்னதி வந்து தரிசனம் பண்ணது பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு போகிறதுக்கு மலைப்பாதை இருக்குங்க. நம்ம சாமியோட ஆஞ்சநேயர் சன்னதியோட வலது பக்கம் வந்தீங்கன்னா நம்ம மலையோட காவல் தெய்வம், அதாவது கருப்பு சாமி வந்து இந்த மலைக்கு வந்து காவல் தெய்வமாக இருக்கார். நம்ம எந்த ஒரு பணி தொடங்குறதுக்கு முன்னாடியே காவல் தெய்வத்தை வணங்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலையே ஏற ஆரம்பிக்கணும். ஆனால் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. அப்படியே நம்ம சாமி கருப்பு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தோம்னா குழந்தைகளுக்கு வந்து இந்த லக்கேஜு, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட்பேக்கு, அப்புறம் கம்மல், அப்புறமேட்டு நிறைய விளையாட்டு பொருட்கள் வச்சுருக்கிறாங்க. பெரியவங்க சின்னவங்க கொண்டு நிறைய அழகு சாதன பொருட்கள் வச்சுருக்கிறாங்க. நிறைய பொம்மைகள் இருக்குது, கரும்பு ஜூஸ் இருக்குது, அந்த அப்பளம்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா டெல்லி அப்பளம், அந்த இதெல்லாம் நிறைய ஏகப்பட்டது நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறமேட்டு இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெருமாளுக்கு வந்து நேர்த்தி கடன் பண்ணுவாங்க. நேர்த்தி கடன் பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து அன்னதானம் போடுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து கீழே வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் சூப்பராக ஒரு அருமையான வந்து நம்ம இந்த நைனாமலை வந்து பெருமாளை தரிசனம் பண்ண அனுபவம் எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். வந்து பார்த்து ஒரு டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க அதோட அற்புதத்தை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் வந்து நம்ம 12 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இடி மூலியமாக வந்து நம்ம இந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுறதா வந்து ஒரு ஐதீகமாக இருக்குங்க. இன்னும் வந்து சொல்ல போனோம்னா வந்து பார்த்தீங்கன்னா 108 தீர்த்தங்கள், இந்த அருவாப்பாளின்னு சொல்லுவோம். இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா 108 பாலிகள் சொல்லியிருக்குங்க. இப்போ காலப்போக்கில் நிறைய அலைஞ்சிருச்சுங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 பாலி வந்து நான் பார்த்துருக்கேன். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அலைஞ்சிருச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பெருமாள் கோயில் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். 3800 படிக்கட்டை கொண்ட பெருமாள் கோயில் மலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இந்த நைனாமலையாக தாங்க இருக்கும். சப்போஸ் நீங்கள் வேறு எந்த பெருமாள் கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ படிக்கட்டு இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டம் நைனாமலை அடிவாரத்தில் இருக்க ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலை பற்றி தாங்க பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புரட்டாசி முதல் வாரத்தில் வந்து பக்தர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.
எனக்கு தெரியல.